உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா.
மாமா பேர் என்ன உங்களோட?
பேர்
தெரியா என்ன? என்னன்னு சொல்கிற பேர் உங்களோட?
உப்பு உப்பு.
உப்பு வியாபாரம் என்ன சொல்கிறது என்ன? அப்போ பேர் ஒன்று இல்லையா உங்களுக்கு? கூப்பிடுவார் மாமா பேரை சொல்லி. மாமாக்கு எத்தனை வயசு? தெரியாதானே? மறந்து போயிட்டீங்களோ? இந்த வயசுல நீங்கள் விற்கிறீங்களே மாமா, தள்ளாடி வார வயசுலையும் தொழில் செய்கிறீங்களே மாமா, எவ்வளோ பெரிய விஷயம். தொழில் இல்லாமல் இருக்கிற இந்த நேரங்களில் நீங்கள் தொழில் செய்கிறீங்களே, எவ்வளோ பெரிய விஷயம். என்னது, எத்தனை வருஷமாக செய்கிறீங்க இந்த உப்பு?
18 வயசு.
ஆ?
18 வயசு.
ஆ, உப்பு. 82 வயசுலேயும் தள்ளாடாமல் எவ்வளோ ஆரோக்கியமாக இருக்கிறாங்க. வலைக்கும் முத்தம்மா.
சலாம்.
என்ன சுகமா இருக்கிறீங்களா? கச்சாங்கொட்டை வியாபாரி. எங்களோட ஊர் கச்சாங்கொட்டை வியாபாரி முத்தம்மா. எவ்வளோ காலமாக செய்கிறீங்க?
நான் பேரு 6-7 மாசமா செய்கிறேன்.
6-7 மாதம் என்ன?
கண்ணால் செய்து விட்டு திருப்பி.
நல்லா. எத்தனை வயசு உங்களுக்கு?
82.
82. மாசம். நல்லா ஆரோக்கியமாக இருக்கிறீங்கண்ணே. பேர் என்ன உங்களோட?
என் பேரு குழந்தையும்மா.
குழந்தையுமா பாருங்க, குழந்தையுமா பாருங்க, கச்சாங்கொட்டை விற்கிற. எவ்வளோ ஒரு பேக் அது?
குழந்தையும்மா 50 ரூபா.
50 ரூபா என்ன? பார்த்தீங்களா, இந்த வயசுல 82 வயசு என்ன?
82 வயசு.
82 வயசுக்கு.
யாருக்கிட்டையும் கை நீட்டப்படாது.
அண்ணா மாஷா அண்ணா, ஓ.
யாருக்கிட்டையும் கேட்கப்படாது. என்ன?
ஓ.
யாரும் பார்த்து சீங்கப்படாது. என்ன இந்த பெத்த பிள்ளைகிட்டையும் தான். அவங்க விரும்பினா தந்தா வேண்டும், இல்லாட்டி கை நீட்டப்படாது. யாருக்கிட்டையும் கை நீட்டப்படாது.
அது சரி.
ஹராம்.
அந்த பார்த்தீங்களா, இப்படியான மனசு உள்ளவங்க நிறைய பேர் இருந்தால் கை நீட்டுறது, யாசகம் கேட்குற அந்த நிலைமை வராது.
வராது.
வராது நிச்சயமா.
பிள்ளைங்க தூக்கிட்டு பக்கத்து வழியை கொண்டு திரிகிறார்கள்.
அந்த பார்த்தீங்களா?
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா. அரஹோயா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா. அரஹோயா.
உழைப்பாளி இல்லாத நாடுதான் எங்கும் இல்லையா அரஹோய்யா, அவன் உழைப்பாலே பிழைக்காத பேருதான் எங்கும் இல்லையா அரஹோய்யா. அர சாமியோ சாமி, அப்படி இருந்துட்டா காமி.